Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற ரொட்டேட்டர் வந்து மினி டிராக்டர் ரொட்டேட்டர், 30 blade chain type, சின்ன டிராக்டருக்கு யூசேஜுக்கான ரொட்டேட்டர் இது. நிறைய பேர் சின்ன வண்டிக்கு ரொட்டேட்டர் கலப்பு கேட்டிருந்தாங்க, கலப்பை வரல, சின்ன மினி டிராக்டருக்கான ரொட்டேட்டர் கொடுத்துருக்காங்க. 30 பிளேடு ரொட்டேட்டர். ரொட்டேட்டர் நல்லா தெளிவாக தான் இருக்குது, பிளேடெல்லாம் கூட நல்லா கிளியராக இருக்குது. ரொட்டேட்டர் இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் இருக்குது. இந்த ரொட்டேட்டர் நம்ம நேரில் பார்க்கல, விவசாயி நேரில் எடுத்து போட்டிருக்கிறாரு. நீங்கள் நேரில் போய் பார்க்கலாம், எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்தே எடுங்க. இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி. டிஸ்பிளேவில் தெரியறது பார்ட்டியோட நம்பர் தான். 30 பிளேடு மினி டிராக்டருக்கான ரொட்டேட்டர். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த ரொட்டேட்டர் வந்து மினி டிராக்டருக்கானது. கேப்டன் ரொட்டேட்டர் 30 பிளேடு தான், செயின் டைப் தான். நீங்கள் நேரில் போய் அவர்கிட்ட டிராக்டர் இருக்கிறதுனால ஒர்க் ஆகுதான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். ஏன்னா எங்கே பொருள் எடுத்தாலுமே நேரில் போய் நல்லா தரவாக செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அமௌண்ட்டு கட்டி எடுங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. இந்த ரொட்டேட்டர் நம்ம நேரில் பார்க்கல, அவரே எடுத்து போட்டது தான். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் அமௌண்ட்டு கட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி சின்ன பொருளுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. கேப்டன் ரொட்டேட்டர் தான், நேரில் போய் நீங்கள் பார்க்கலாம். இந்த ரொட்டேட்டரோட ரேட்டு 32,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டு கிடையாது, வாங்க முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் நேரில் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுங்க. சேலம் தம்மம்பட்டியில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரிகிறது பார்ட்டியோட நம்பர் தான். வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ரொட்டேட்டர், கலப்பை, எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மினி டிராக்டருக்கு ரொட்டேட்டர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.